நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுக்கா கீழ்குந்தா கிராமம் அருகே அமைந்துள்ள குந்தா ஆதரவற்ற முதியோர் இல்லம் தூணேர் வழி. அதன் முதல் தோற்றம், அதன் உரிமையாளர்கள் கண்ணன் மற்றும் துணைவியார். அவரிடம் சில கேள்விகள். கண்ணன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க.
அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
இருக்கீங்களா? இது அவங்க எங்கள் ஆசிரமம் இது தொடங்கி எத்தனை வருஷம் ஆகுது?
தொடங்கி 14 மாதம் ஆயிடுச்சுங்க.
14 மாதம் ஆயிடுச்சுங்க. சரி, அப்படியே வாங்க. இது உங்களுக்கு என்ட்ரன்ஸு இல்லைங்களா?
ஆமாங்க.
சரி. இது என்ன முகப்பு வாயிலுங்களா?
ஆமாங்க.
இது என்ட்ரன்ஸு. இப்போதைக்கு இங்கே எத்தனை பேர் இருக்காங்க கண்ணஞ்சி?
இப்போ ஒரு 12 முதியோர்களும் ஒரு 6 பணியாளர்களும் மொத்தம் 18 பேர் இங்கே இருக்கோம்.
இப்போ இருக்காங்க. உங்கள் ஸ்டாஃபுங்க எல்லாருமே சேர்த்து?
இதில் சேர்த்து 18 பேர்.
சரிங்க. இது வந்து இப்போ இருக்கிறவங்க எல்லாம் வந்து இப்போ இது இப்போ பேட்டி எடுத்துட்டு இருக்கீங்களா? இந்த நேரத்தில் இவங்களுக்கு இது ஓய்வா?
ஓய்வு நேரங்க.
இப்போ இது
ஓய்வு நேரம். சரி, அப்படியே வாங்க. நல்லா விஸ்தாரமான இடங்கள் தான் இல்லையா?
ஆமாங்க.
நல்லா இருக்குது. ஆனால் சர்க்கம்ஸ்டன்சஸ் சூழ்நிலை நல்லா அழகாக அமைந்திருக்கிறது. அப்படியே வாங்க மேடம், வாங்க. இதெல்லாம் இங்கே எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க?
இது இனிமேல ஒரு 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 கூட்டம் வைக்கிறதாகவும், முதியோர்கள் நடக்கும் உடற்பயிற்சி செய்வதற்காகவும், இந்த ஏதாவது விசேஷ நாட்களில் ஏதோ உணவு பரிமாறவும் நம்ம யூஸ் பண்ணிடுறோம்.
பயன்படுத்துகிறீங்க. சரி, வாங்க, அப்படியே வாங்க மேடம். இந்த மேல்தளம் வந்து
மேல்தளமும் முதியோர்களுக்கு ஆண்களுக்கு உபயோகப்படுத்துறதுக்காக வச்சிருக்கோம்.
அது உபயோகிக்கிறீர்களா? அங்கே ஏதாவது விளையாட்டு மாதிரி இருக்குங்களா உங்களுக்கு பொழுதுபோக்கு?
பொழுதுபோக்கு அங்கே கேரம் போர்டு விளையாடுறாங்க.
கேரம் விளையாடுறாங்களா?
பேப்பர் படி, சாய்பாபா புக்கு, இந்த தர்ம சக்கரம், அந்த புக்கெல்லாம் படித்து அவங்க டைமை பாஸ்
சரி. தர்ம சக்கரம்,
ஆன்மீக புக்ஸ் எல்லாம் படிச்சு,
ஆன்மீக புக்கெல்லாம்
படிக்கிறாங்களா?
படிக்க தெரிஞ்சவங்க படிக்க தெரியாதவங்களுக்கு ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
சரி, உங்களுக்கு முக்கியமான பணி என்ன?
நாங்கள் இங்கே சேவை செய்யறதுக்காகவே இங்கே அர்ப்பணிச்சதுனால நாங்கள் இங்கே முழு நேரமும் நாங்கள் இங்கேயே இருக்கோம்.
துணைவர் கூட.
நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம்.
சரிங்க. நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறீங்க?
நாங்கள் அவங்களுக்கு காலையில் யோகா, அப்புறம் ஓம் சாந்தி வந்து கொஞ்சம் புக்ஸை கொடுத்துருக்காங்க.
சரி.
அவங்களுடைய ஆன்மீக பற்றியெல்லாம் கொஞ்சம் சொல்லிக் கொடுப்போம்.
சரி.
அவங்க பாட்டிங்களுக்கு புக்ஸ் எல்லாம் படித்து கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கறது.
அப்படி
இப்போ முழு நேரமும் நாங்கள் அவங்க கூடவே இருப்போம்.
இருக்கீங்களா?
ஆமாம்.
சரி, அப்படியே இங்கே வரீங்களா?
இங்கே எந்த இடையூறு ஒன்றும் இல்லை, நல்லா சந்தோஷம் தான் இருக்காங்க.
இது எல்லாமே
இல்லை, நான் வந்து
சந்தோஷமா இருக்காங்க.
சந்தோஷமா இருக்காங்க.
பார்த்தது அப்படி தான் தெரியுது.
ஆமாங்க.
எல்லாம் நல்லா கலையாக வேறு இருக்காங்க.
ஆமாங்க.
இதை போக வழிங்களா?
ஆமாங்க.
இது போகும்.
இதெல்லாம் தனித்தனி அறைகள்.
தனித்தனி அறைகள்.
சரி சரி. இந்த கவுன்சிலிங் சொல்லிக் கொடுக்க சொன்னீங்க இல்லையா
ஆமாங்க.
ஆமாம்,
கண்ணன், அது எங்கே
கவுன்சிலிங் இது ஓப்பன் கிரவுண்ட்லேயே சொல்லிடுறோம்,
சொல்லிக் கொடுக்குறீங்க?
கிரவுண்ட்ல சொல்லி கொடுத்துருவாங்க.
சொல்லி கொடுக்குறோம்.
இல்ல ஹால்ல சொல்லி கொடுத்துருவாங்க.
கொடுக்குறீங்க. அதுக்காக தனி அறை இல்லை.
மழை நாள்ல வந்து ஹால்ல.
சரி.
அதுக்காக தனி அறை இல்லைங்க.
இனிமேல் அறை ஏற்பாடு.
இனிமே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும்.
இப்போ அரேஞ்ச் பண்ண போகிறீங்க.
போகணும்.
சரிங்க. இங்கே சரியான இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த தட்பவெப்ப நிலை எப்பவும் இப்படி தானே, இன்றைக்கி மட்டும் இப்படியா?
எப்போதும் நல்லா இருக்குங்க. இப்ப கொஞ்சம் மிஸ்டா இருக்கு.
கிளைமேட்டு. ஆ சரிங்க.
காலையில இருந்து நல்ல வெயிலா இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் மிஸ்டா இருக்கு.
இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஃபென்சிங் வரைக்கும்.
ஃபென்சிங் வரைக்கும் எல்லாமேங்க.
ஃபென்சிங் வரைக்கும்.
ம் சரிங்க. சரி, நான் உள்ள ரூம் போகலாமா?
போகலாம்.
சரி வாங்க. உங்களை பணியாளர்களா?
இல்லைங்க இல்லைங்க, அவங்க இன்மேட்ஸ்.
இவங்கெல்லாம் இன்மேட்.
இன்மேட்.
இது ஒரு மினி ஸ்டேஜா?
அது ஒரு மினி ஸ்டேஜ்
ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
யூஸ் பண்ணிடுறோம்.
குந்தா ஆதரவற்றோர் முதியோர் இல்லம்.
இது
ஓகே ஓகே. அப்படியே இதுக்கு இது கிச்சனா?
கிச்சன்.
ம் சரி சரி. இல்லை, வசதி ஏறக்குறைய பரவாயில்ல.
வசதி ஒரு 5-6 லிட்டரு தண்ணி உள்ளே வர்றதா இருந்தால் அதே 5-6 லிட்டரு வெளியே போகிறதுக்கு நல்ல வசதி இருக்குது.
ம் வசதி இருக்குது.
எல்லா முதியோர்களுக்கு அண்டர் கிரவுண்ட்லேயே எல்லா பணிகளும் நடக்கப்படுற மாதிரி பண்ணி வச்சிருக்காரு.
ம் சரி. இப்போதைக்கு ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த பணியை பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம், நான் சாய்பாபா அந்த புட்டாபுர்த்தியில் என்ன இப்போ எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்ம தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த இதை நடத்திட்டு வர்றேன்.
ம் கொடுக்குறீங்க. சரி, கடவுள் அருளால் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அப்படியே வாங்க.
இதெல்லாம் அங்கே யூஸ் பண்ணுற ரூமுங்களா?
இதெல்லாம் யூஸ் பண்ற ரூம்.
மொத்தம் எத்தனை ரூம் கிடைக்குங்க?
இங்க மொத்தம் 12 ரூம்.
12 ரூமு. ஓ, ஒவ்வொருக்கு தனித்தனி அறையா ஒவ்வொருத்தருக்கு?
நாலு பேருக்கு ஒரு அறை.
நாலு அறை. ஆ, சரி சரி.
நாலு பேருக்கு அறை.
ஓ, நல்லா சுத்தமாக வச்சுருக்கீங்களா?
டாய்லெட் பாத்ரூம்.
பரவாயில்லையே. ஆ, சுகாதாரம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சுகாதாரத்துக்கு முதலிடம்.
முதலிடம். பார்த்தாலே தெரியுதே. சரி, வாங்க. இதெல்லாம் அறைகள் தானா? அறைகள். சரி சரி. ஓ, இது நான்கு பேர்கள் கொண்ட அறை.
ஆமாங்க.
ஓ, நல்லா லாட்ஜ் மாதிரி வச்சுருக்கீங்க. ஆ?
ஆமா.
எல்லாம் வயதானவங்களா?
எல்லாம்
எல்லாம் பார்த்துருக்கேன். 60 வயசு. ஓ, இந்த அம்மாங்களும் இங்கே இருக்காங்க. அம்மா, இங்கே எப்படி இருக்கு உங்களுக்கு எல்லாம் வசதி எல்லாம்?
நல்லா இருக்குங்க.
சாப்பாடு வசதி எல்லாம்?
எல்லா வசதியும்.
குளிக்கிற வசதி?
என்னங்க?
எல்லா வசதியும் இருக்குது. நம்ம வீட்டை விட வசதியாக இருக்குது. குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி சரி, அது கேள்விப்படுது. உங்களுக்கு பேட்டி எடுக்க வந்திருக்கேன். அக்கா, நீங்கள்?
அவங்க என்னோட அக்கா.
அக்கா, சரி சரி. இது கண்ணன்?
இது சாய்பாபா பஜனுக்கு.
பூஜை அறை.
பூஜாரி, பூஜாரி.
வியாழக்கிழமையில நம்ம சாய்பாபா பஜனை பண்றோம்.
சரி.
முதியோர் எல்லாம் நாங்க எல்லாம் சேர்ந்து மொத்தமா 10-15 பேர் சேர்ந்து உட்காந்து பஜனை பாடி.
வேறு ஆள் வருவாங்களா பஜனை கோஷ்டி, இல்லை இங்கே உள்ளவங்க தானே?
இல்ல, நாங்க உள்ள இங்க இருக்கிறவங்கள நாங்க எல்லாம்.
வாங்க, உங்களுக்கு பஜனை தெரியும்.
எங்களுக்கு பஜனை பாட தெரியும். நாங்க 5 to 6 நாங்க பஜனை பண்றோம்.
சரி, அப்படியே வாங்க. இது வந்து எங்கள் அலுவலகமா, ஆஃபீஸா?
இது ஒரு அலுவலக.
இது ஆஃபீஸ். ஓகே. Thank you, thank you. இது இந்த அறை?
அவங்க மாமனார் மாமியார் எங்களுக்கு.
மாமனார், மாமியார். ஆ.
மாமனார் மாமியார்.
இதுதான் நந்தி வாத்தியார்.
இது நந்தி கவுடர், இது ராஜம்மாள்.
ராஜம்மாள்.
இவங்க எங்க பேர்ல இருந்து இந்த ட்ரஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
பண்ணிருக்கீங்க. இவர் முன்னாள் ஆசிரியர், தலைமை ஆசிரியர்.
தலைமை ஆசிரியர்.
சரி சரி சரி.
பள்ளியின் தாளாளர்.
தாளாளர்.
அதே அவருடைய எண்ணங்களை பூர்த்தி செய்ய நாங்க இப்போ ஆசிரமம் வச்சிருக்கோம், நடத்திட்டு இருக்கோம்.
சரிங்க. இது ஒரு அறை.
இது ஒரு அறை.
அறை, பரவாயில்ல. ஓ, நிறைய அறைகள் இருக்கு.
இது ஒரு அறை.
இன்னும் எத்தனை பேர் வேணாலும் தங்கலாம் இல்லையா?
ஆமாங்க. இன்னும் இது இந்த வாஷிங் மிஷின்ல வைக்கிறதா இருந்தா இங்க ஒரு அறை வச்சிருக்கோம்.
ஆமாம். ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி. ஸ்டோர் ரூமா?
ஸ்டோர் மாதிரி. இந்த துணியெல்லாம் வாஷ் பண்றதா இருந்தா இந்த இடத்துல பண்ணுவோம்.
சரி சரி, ஓகே. இடம் தாராளம் இருக்கு.
இடம் ஃப்ரீயா.
இன்னும் 40-50 பேர் வேணாலும் இங்கே தங்கி இங்கே சர்வீஸ் பண்ணலாம்.
ஆமா. 100 பேரை வச்சு நடத்துறதா என்னுடைய நோக்கம்.
ஓ, அந்த எய்ம் எப்படி இருக்கு, அந்த ஆம்பிஷன் இருக்கு.
ஆமா.
கண்டிப்பாக நிச்சயம் நடக்கும். எங்கள் ரமேஷ் டு ரமேஷ் யூடியூப் சேனல் மூலமாக நாங்கள் இது விளம்பரப்படுத்துகிறோம், மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நிறையா வருவாங்க. நீங்கள் அந்த அளவுக்கு அந்த சாமர்த்தியம் இருக்குங்களா? ஒரு 100 பேர் வந்தாலும்.
பண்றதுக்கெல்லாம் எல்லாமே ஒரு
இட வசதி இருக்குது, நல்லா பார்த்துருக்கோம்.
இட வசதி
இது இருக்குது. பக்கம் சூழ்நிலை, சர்க்கம்ஸ்டன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்ல உள்ளங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. அதனால அந்த தைரியத்தில் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, பரவாயில்லை. உங்களுக்கு பேட்டி கொடுத்தமைக்கு கண்ணன் மற்றும் துணையாளர்களுக்கு எங்கள் சேனல் மூலமாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.